உங்களுக்கு நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கா தெரியல ராம் பிரசாத். ஆனா எனக்கு கிளியரா தான் தெரியுது. பாக்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. வந்துட்டாரு பிரசாந்த், உடன்பிறப்பே. உங்களதான் கேட்டுட்டு இருந்த லூது பிரசாத் கரெக்டா வந்துருச்சுங்க பிரசாந்த். எனக்கு பிடித்த கலர் எல்லோ. ஓ எல்லோவா? மஞ்சள் முகமே மஞ்சள் முகமே அப்படி இருக்கா? எல்லோ கலர் சூப்பரா இருக்கு. Thank you thank you so much. சொல்லுங்க பிரசாந்த், ஏன் எனக்கு லேட்டு? நான் போட்டே இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்பதான் வரீங்க நீங்க. படிச்சனே மெர்லின், கமெண்ட் படிச்சுட்டு தான் இருக்கேன் மெர்லின். கிரிவலம் எங்கனா கிரிவலம்னா நான் போ என்னால அவ்வளவு தூரம் நடக்க முடியாது. Network perfect super. Kavyasri you're also வாட்சிங் ஃபார் மீ. ஆ வேற லெவல் போங்க. எனக்கு பிடித்த கலர் நீலம். உம் எனக்கு ஸ்கை ப்ளூவும் பிடிக்கும், நேவி ப்ளூவும் பிடிக்கும். ரெண்டுமே my most favourite. ஓ கட்டிடலாம் கட்டிடலாம் பிரசாத். மெரூன் கலர் பட்டு சாரியா வச்சிருக்கேன் நான் ஆல்ரெடி. ஏன் அப்படியே லைவ் சன்னமா கம்மியாயிடுச்சு? செவன்டீன் மெம்பர்ஸ் தான் பாத்துட்டு இருக்காங்க. ஓகே பிரசாந்த், பரவாயில்ல. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துட்டீங்க. ஓ ப்ளூ கலர் தான் பிடிக்குமா? எந்த blue? Sky blue or navy blue? Ganesh hi. கண்கள் மூடினால் கூட உந்தன் ஞாபகம் வந்தேன்.
Incoming voice call from plus nine.
அக்கா எங்களை எல்லாம் தேடுவீங்களா நீங்க? யா மெர்லின், உங்களை எல்லாம் தேடிட்டு தான் இருக்கேன். எப்பயும் பேசுறீங்கல்ல மெர்லின், நீங்கெல்லாம் எல்லாமே இருக்கீங்க சொல்லுங்க. ம் navy blue okay okay okay. கண்ணு திட்டுனீங்களாவா? காணும்னு திட்டுனீங்களா? ஆமா காணும்னு திட்டல. ஆனா ராம் பிரசாத் வந்த உடனே கேட்டேன், இன்னும் என்னோட இந்த இன்னொரு உடன்பிறப்பு வரலையேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. பிரியா thank you. என்ன அப்படியே ஒரு பிக்சர்ஸா அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்களே, கிரியேட்டரா நீங்க, வீடியோ எடிட்டரா என்ன நீங்க சொல்லுங்க. மெர்லின் டீ குடிச்சிட்டீங்களா? எங்க பசங்க எல்லாம் எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, அந்த பிரியாங்கிற கேரக்டர்ல ஒண்ணு வந்துச்சு, அதை தூக்கி வீசுங்க பாப்போம். முடிய மண்ணில் முளைத்தாலும் எந்த மனிதனில் முளைத்தாலும். உம் பாலு சாரி. அப்படியா மெர்லின்? ஐயோ சோ ஸ்வீட் மெர்லின். நீங்க பசங்க அன்னைக்குதான் ஸ்கூல் லீவ் ஆச்சே, பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க? டார்ச்சர் தாங்காது இன்னைக்கு வீட்டுல. ஏய் பிரியா, அந்த பிரியாங்கிற பேர்ல எவ்வளவு வார்த்தை வந்து பண்ணிட்டு இருக்கேன், மோளை சாவடிச்சிருவான், அப்படியே ஓடிடு நீ எங்கன்னா, சரியா? சாணியம் முடிச்சவடு வந்து எங்க உட்காந்து பேசிட்டு இருக்க பாரு, மூஞ்ச மொகர கட்டையும் பாரு. நீ எல்லாம் பேச முடியாத அளவுக்கு ஒன்னெல்லாம் பண்ணாதான் நீ எல்லாம் திருந்தி வயிறு. உன்னை டைம் அவுட் கொடுக்குறவா சாவு, இருபத்தி நாலு ஹவர்ஸுக்கு சாவு டைம் அவுட் கொடுக்குறேன். இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? <laughs>